ஏய், பப்பாளி பழத்தை வச்சு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா?
நம்ம இப்போ பப்பாளி குளியல் குளிக்க போறோம். சிரிச்சா கண்ணுக்குள்ள ராவி விட்டுருவேன். பப்பாளி பழ சீசன். உங்க குழந்தைகளுக்கு நீங்களும் பப்பாளி பழத்தை வாங்கி கொடுங்க. நல்லா ஆர்வமா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் பிடிக்கும். குளிச்சிருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கடையில போய் பப்பாளி ஷேப்பில் ஒரு சோப்பு இருக்கும், அது வாங்கவே தேவையில்ல, அது ரொம்ப விலையாக்குறாங்க. தோட்டத்தில் கிடக்க பப்பாளி கிட்டி அதுக்கு பதில் அந்த பப்பாளியில நிறைய நன்மைகள் சத்துக்கள் இருக்குது. ஒல்லியா இருக்கவங்க கூட அதை நிறைய சாப்பிட்டாங்கன்னா சதை போட்டு நல்லா புசு புசுண்டு அப்புறம் அவங்க உடம்ப வந்து ராவி பார்த்தா நல்லா பளபளன்னு பொம்மை மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் அதோட உணர்வு. அது தேய்ச்சி குளிச்ச அப்புறம் இருக்க ஆனந்தம் இருக்க ஆனந்தம். அது மட்டும் இல்ல, முக்கியமான விஷயம், பப்பாளி பழத்தை கருப்பா இருக்கவங்கெல்லாம் ஒரு வாரம் சாப்பிட்டீங்கன்னா வெள்ளை வெள்ளைண்டு பளபளண்டு ஆயிருவீங்க. பப்பாளி பழத்தை சாப்பிட்டுட்டு அதை அப்படியே மூஞ்சில ராவி குளிச்சா ஒரு வாரத்துல நல்லா வெள்ளை வெள்ளைண்டு பளபளண்டு ஆயிருவீங்க. அதை வந்து நல்லா தேய்ச்சி குளிச்சிங்கன்னா நல்லா பளபளண்டு ஆயிருவீங்க, நல்லா கலரா ஆயிருவீங்க. அதோட நம்ம நேரடியாக பப்பாளி பழத்தையும் தேய்ச்சி குளிச்சுக்கிடலாம். இதை தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்ம இறந்த செல்கள்லாம் வெளியேறிடும். கருப்பா இருக்கும்னு சொல்லி கவலைப்படுறவங்கெல்லாம் ஒரு வாரம் இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா நல்லா சதை போட்டு கலர் ஆயிடலாம். பியூட்டி பார்லருக்கு போய் காசையும் வீணாக்கண்டாம். ட்ரை பண்ணி பாருங்க, இது நூறு சதவீதம் ஒர்க் ஆகும். அப்புறம் நீங்களே ஆச்சரியப்பட்டு பெறுவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதை எப்படி நீ வெள்ளையண்ட ஆன அப்படின்னு சொல்லி அந்த ரகசியத்தை கேட்பாங்க. நீங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் சோப்பு தேய்ச்சி குளிச்சு வச்சீங்கன்னா அவங்க கண்ணுல எரிய அழுவாங்க. ஆனா பப்பாளி பழத்தை தேய்ச்சா அது இனிக்க தான் செய்யும். வாய்க்குள்ள போனாலும் சந்தோஷப்படுவாங்க. உடம்புக்கும் கேடு கிடையாது. ஆ, அபிஷேகம் பண்ணமே வாய்க்குலையும் போது டேஸ்டா இருக்கு. சரி, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.